Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
பிரபுதேவாவை காதலிச்சு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வருடம் திருமணம் செய்துக்கிட்டவங்க ரம்லத். பிரபுதேவாக்காக இந்து மதத்துக்கு மாறி தன்னுடைய பெயரை லதா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. இதுக்கிடையில நயன்தாராவும் பிரபுதேவாவும் காதலிச்சிட்டு இருந்தாங்க. இது தெரிந்த ரம்லத் அப்போது தன்னுடைய கணவருக்காக போராட்டத்துல இறங்கினாங்க. தொடர்ந்து அந்த சமயத்துல ரம்லத் நயன்தாரா பிரபுதேவா பத்தி பேசினது தற்போது வைரலாகிட்டு இருக்கு. அவங்க பேசும்போது நயன்தாராவை காதலிக்கிறாங்க என்னுடைய கணவர் அப்படின்றதை என்னால இன்னுமே நம்ப முடியல. அவர் ஒரு நல்ல கணவர், பதினைந்து ஆண்டுகளா எங்களை நல்லபடியா பாத்துக்கிறாரு. அண்மையில தான் எங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்தாங்க. ஆனா தற்போது எல்லாமே மாறிடுச்சு. என்னுடைய கணவர் நடந்துக்கக்கூடிய விதம் அதிர்ச்சி அளிக்குது. அந்த பெண்ணுடைய கணவரை திருடக்கூடிய பெண் தான் நயன்தாரா. அவங்க நான் எங்கேயாவது பார்த்தா நிச்சயமா அடிப்பேன். ஒரு பெண் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு அவங்க தான் சிறந்த உதாரணம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நயன்தாராவும் பிரபுதேவாவும் பிரிஞ்சாங்க. மூன்று வருஷங்களா நீடித்த உறவு முறிஞ்சது. இதுக்கு அடுத்தது பிரபுதேவா ரம்லத்தை விவாகரத்து செய்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல டாக்டர் ஹிமானி சிங் அப்படின்றவங்களை காதலித்து ரெண்டாவதா திருமணம் செய்துக்கிட்டாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.